Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி மைனஸ் முப்பது புள்ளிகள் சரிவடைந்து இருபத்தி ஐயாயிரத்தி அறுபதில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. காலையில் market ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. பட் இருந்தாலும் market க்ளோசிங் வந்து ஒரு மைனஸ் முப்பது பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. பொதுவாகவே இந்த sensex எக்ஸ்பைரி அப்படிங்கிற அன்னைக்கு நிஃப்டியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய மூவ்மெண்ட் வந்து நிஃப்டியில் நம்மளுக்கு வந்து கிடைக்க மாட்டுது. அந்த கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரைக்கிறதுக்காகவே market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு ரேஞ்ச் பவுண்டாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரேடிங் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி தான் வந்து இன்றைக்கும் நடந்திருக்கு. இப்போ இன்றைக்கி இந்த க்ளோசிங் ரேட்டில் இருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும், கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே அடிக்கும், நாளைக்கான market இல் நிஃப்டி வந்து அப் ட்ரெண்ட் போகுமா இல்லை கீழே டவுன் ட்ரெண்ட் போகுமா, அப் ட்ரெண்ட் போகும்போது எந்த லெவலுக்கு மேலே நம்ம வந்து பை எடுக்கலாம், கீழே டவுன் ட்ரெண்ட் வரும்போது எந்த லெவலுக்கு கீழே நம்ம செல் எடுக்கலாம், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு எழுபத்தஞ்சு பாயிண்ட் கேப் அப்பில் தான் வந்து ஓப்பன் ஆச்சு. ப்ளஸ் வந்து ஒரு எழுபத்தஞ்சு பாயிண்ட். ஃபஸ்ட்டு கேண்டில்லேருந்தே வந்து பார்த்திங்க ஓப்பன்லேருந்தே market வந்து செல் தான். அந்த கேண்டில் வந்து நல்லாவே கீழே வந்திருக்கு. கீழே லோ நூ இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபதையும் உடைச்சிட்டு அடுத்த லெவல்ஸையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே லோ டே லோ வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் டே லோ வந்திருக்கு. இருபத்தி ஐயாயிரத்தி முப்பத்தஞ்சு வந்து டே லோ வந்திருக்கு. க்ளோசிங் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி அறுபதில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கு market இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும், திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஏன்னா இன்றைக்கி இந்த லெவல்ஸ்க்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தையாயிரத்தி நூற்றி எண்பது இன்றைக்கான டே ஹையு. அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் கீழே வரும்போது பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் வந்து எங்கே எடுக்கும் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கான market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தையாயிரத்தி எண்பது இந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சஸ்டைன் ஒரு சஸ்டைனாக வந்து கன்சல்டேட்டிங்காக வந்து ட்ரேடிங் ஆகிருக்கு. நாளைக்கான market இல் கீழே வரும்போது சப்போர்ட் வந்து இருபத்தையாயிரம் வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே வரும்போது சப்போர்ட்டான லெவல்ஸ். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் பார்த்தாச்சு. இப்போ நாளைய market ஐ பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டினுடைய buying above level, buy above and sell below. இன்றைக்கான market பொறுத்த வரைக்குமே பெருசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இருபத்தி அஞ்சு நூற்றி இருபது இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. அதேமாதிரி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தையாயிரத்தி ஐம்பது கீழே மார்க்கெட்டால் பெருசாக கீழே வர முடியல.
ஏன்னா ப்ரீவியஸ் அதாவது மண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகி கீழே வந்துட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு. இப்போ திரும்ப இந்த லெவல்ஸில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இருபத்தையாயிரத்தி அறுபது நியரஸ்ட்டாக வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மண்டே ஓப்பன் ஆன இடத்துல வந்து இன்றைக்கி market வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த இடத்துல இருந்து அடுத்தது நாளைக்கான market மேலே போகுமா கீழே வருமா? இன்கேஸ் market மேலே போகும்போது அப்படின்னா மேலே எந்த லெவல்ஸை உடைச்சா மேலே போகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ட்ரெண்ட் லைன். இப்போ நம்ம இதை பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெண்ட் லைனு. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே market வந்து சஸ்டெயினாக இருக்குது. அதாவது இருபத்தையாயிரத்தி ஐம்பது இந்த லெவல் வந்து இந்த லெவலுக்கு கீழே market வந்து சஸ்டெயினாக இருக்குது. ரிமைனிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவலை பிரேக் பண்ணி மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னா மட்டும் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த இருபத்தையாயிரம் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கும். இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா திரும்ப இன்னும் நல்லாவே கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வரைக்குமே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல பையிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகணும். இந்த லெவலுக்கு மேலே வந்து market வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நல்ல பையிங் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. திரும்ப அந்த பிரேக் அவுட் இரநூத்தி ஐம்பதையும் பிரேக் அவுட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் வந்து நிஃப்டியில் இருக்குது. இந்த லெவலுக்கு மேலே வந்து சஸ்டெயின் ஆன நின்னால் மட்டுமே நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி நல்ல செல்லிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தையாயிரத்தை உடச்சி market சஸ்டெயின் ஆகும்போது நல்ல ஃபுல் செல்லிங் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த இருபத்தையாயிரத்தி ஐம்பதை உடச்சிட்டு market கீழே வந்து இங்கே சப்போர்ட் எடுக்காமல் வந்தால் மட்டும்தான் நல்லா செல்லிங் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் கீழே வர மாதிரி வந்துட்டு திரும்ப இந்த லெவல்ஸை உடச்சி காமிச்சு இங்கே வந்து திரும்ப சப்போர்ட் எடுத்து இருபத்தஞ்சாயிரத்து சப்போர்ட் எடுத்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.